இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னோட இனிய வணக்கம். ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுருந்தது நாகினி செவன் எப்பயா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க தமிழில், நாகினி செவன் எப்பயா தமிழில் வரும் அப்படின்ட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம்.
வெட்டு இருக்குடா, அந்த வீட்டுல வெட்டு இருக்குடா.
நீங்கள் ஒன்றும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்போ கிளிக் பண்ணுறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நாளாக காத்திருந்தா பலன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் நாகினி சீசன் செவனுக்கு வெயிட் பண்ணி இப்போ டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்க நாகினி சீசன் செவன் ஒர்த்து தான் அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கிறாங்க.
இதோட அருமை தெரிஞ்சுதா இப்போ?
அந்த அளவுக்கு நாகினி சீசன் செவனை நல்லாவே எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க, அப்புறம் வீடியோவை பாருங்கள். நாகினி சீசன் செவன் தமிழில் டெலகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாருமே கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நாகினி சீசன் செவன் தமிழில் வரும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதம் வரும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
சரி. சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்றது தெரியல. பட் ஆனால் இப்போது இருக்கிற விஷயத்தை வச்சு பேசணுன்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் நாகினி சீசன் செவன் வரும் அப்படின்றது சொல்லிட்டு வராங்க.
முடியல.
கூடிய சீக்கிரமே நாகினி சீசன் செவனை தமிழில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாகினி சீசன் செவன் வந்தால் கலர்ஸில் போடுவாங்களா விஜயில் போடுவாங்களா அப்படின்ட்டு எல்லோருமே கொஸ்டின் கேட்டுட்டு வராங்க. என்னோட கருத்து என்னென்னா கண்டிப்பாக விஜயில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான், பார்ப்போம். ஆனால் இப்போ வரைக்குமே கலர்ஸில் தான் நாகினி சீசன் சிக்ஸை வேறு டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேபி நாகினி சீசன் சிக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நாகினி சீசன் செவனை டெலிகாஸ்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது.
இவன் எப்படி சொல்ல மாட்டானே?
அஃபிஷியலாக இப்போவும் மெசேஜ் எதுவுமே வரல. நாகினி சீசன் செவன் தமிழில் இப்போது இந்த மாதம் அப்படின்ட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ இது வந்த வரைக்குமே ஒரு அப்டேட் அவ்வளோதான். இது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம்.
யார நம்புறனே தெரில தாசண்ணா.
ஏன்னா நம்ம நாகினி சீசன் செவனில் பிரியங்கா தான் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பிரியங்கா தான் நடித்தாங்க. பட் ஆனால் இன்னொருத்தவங்களையும் நம்ம சொல்லியிருந்தோம் மாயா சீரியல் நடித்தவங்க நடிப்பாங்க அப்படின்னு சொன்னோம். பட் ஆனால் அவங்க நடிக்கலை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும் மார்ச் மாதம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதாவது டெலிகாஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெலிகாஸ்ட் பண்ணலாம். ஸோ அஃபிஷியலாக ப்ரோமோ வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்டேட் வர வரைக்குமே வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வீடியோ பேசுகிற வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஏன்னா நான் வீடியோ பேசி முடிச்சதுக்கப்புறம் இதுதான் வரப்போகுது அப்படின்ட்டு அஃபிஷியலாக வேறு வரும். அதுக்கப்புறம் அதை வேறு வீடியோ அப்லோட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறதா இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பேசுகிற வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஸோ மறக்காமல் உங்களுக்கு அப்டேட் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் நாகினி சீசன் செவனை பற்றி பேசலாமா? பரபரப்பாக இருந்த நாகினி சீசன் செவனில் தாய்க்கிழவே போட்டு தள்ளிட்டாங்க, அனந்தாச்சலத்தை போட்டு தள்ளிட்டாங்க.
செல்லத்தை எடுத்துட்டு போனா எப்படிடா? ஆ?
தனலட்சுமி இதயம்டா. டேய்.
எல்லாருமே போட்டு தள்ள கஷ்டத்தில் இருக்கும்போது திரும்பவும் அனந்தா வருவாங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். பட் ஆனால் ஃப்யூச்சர் எபிசோடில் வரலாம் அப்படின்ற மாதிரியும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாகினி சீசன் செவன் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக மௌனி ராய் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு வதந்தி போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது ரீசெண்டாக சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் முன்னாடி இந்த நாகினி சீசன் செவன் போஸ்ட் அப்போது நம்மளோட மௌனி ராய் விஷ் பண்ணியிருக்கிறதாவும், அது மட்டும் இல்லாமல் இந்த நாகினி சீசன் செவன் நல்லா போகும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. ஸோ இதனால் அவங்க நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நடிக்கிறதுனால கூட இப்படி சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரியும் மறுபக்கம் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்படியே.
இன்னொருத்தவங்க நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்களே, அது என்னாச்சு அப்படின்னா, இந்த நாகினி சீசன் சிக்ஸில் சொர்ணாவாக நடித்தாங்களே, ஸோ அவங்க கண்டிப்பாக இந்த ஒரு சீரியல்லையும் நடிப்பாங்க, நாகினி சீசன் செவனில் வருவாங்க அப்படின்னுட்டும், மகேக்கும் நாகினி சீசன் செவனில் வருவாங்க அப்படின்ட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வருவாங்களா அப்படின்றது தெரியல. சரி மக்களே, உங்களுக்கு யார் நாகினி சீசன் செவனில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஒரு வீடியோவை இப்படியே முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க அப்படின்னு தெரியும். வரட்டா.